Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சித்திரை 1 மீன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள்லாம் நிகழப்போகுது, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தருமபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சாரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பிடும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், சென்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க மேஷம் முதல் கும்பம் வரை ஒவ்வொரு ராசியா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் தெளிவான விளக்கங்களை, தமிழ் புத்தாண்டுல என்னென்ன விஷயங்கள் அவங்க எதிர்பார்க்கலாம், கனவுகள் மெய்ப்படுமா, அவங்களுக்கு உரித்தான பரிகாரங்கள் என்ன எல்லாமே சொன்னீங்க சார். இப்போ இறுதியாக மீன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன விஷயங்களை நிகழ்த்த போகுது?
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்துட்டு சக்ஸஸ் பண்ணுற ஒரு 4 ராசி நான் சொல்லணும்னா மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இவங்க 4 ராசிக்காரங்க வந்து நார்மலாகவே வந்து நிறைய போராட்டங்களை சந்திக்காமல் ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லுவேன். இதில் மீன ராசிக்கு இந்த சித்திரை மாத பிறப்பின் போது இருக்கிற கிரக அமைப்புகள்னு பார்க்கும்போது லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதினு சொல்லப்படுற மீன லக்னம் அல்லது மீன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி 2லே இருக்கார். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். அது இல்லாமல் இந்த ராசி அதிபதி வந்துட்டு 10க்கும் அதிபதியாகி 2ல வந்து உட்கார்றாரு. அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அடுத்து 4க்கும் 7க்கும் உரிய 4ஆம் அதிபதினு சொல்லப்படுற புத பகவானும் 7ஆம் அதிபதினு சொல்லப்படுற புத பகவானும் லக்னத்திலே வந்து உட்கார்றது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து இதில் ஒரு நன்மையும் உண்டு, ஒரு தீமையும் உண்டு. என்னென்னா ராகு லக்னத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நன்மை தீமை. அதே போல் கேது 7ல் இருக்கிறது ஒரு வகையில் தீமை மட்டும்தான். அதில் அதை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும், அதாவது பிஃபோராக என்ன செய்யணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்ப்போம். இதில் நல்ல விஷயம்னு பார்க்கும்போது 10ஆம் அதிபதி லக்னாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இந்த சஞ்சரிக்கும் அந்த சித்திரை மாத பிறப்பின் போது இருக்கும் கிரக அமைப்புகளால் 10ன்றது தொழில், 2ன்றது லாபம். அப்போ தொழில் மூலமாக இவர்களுக்கு நல்ல லாபத்தை காணப்போகிறார்கள். மீனராசிக்காரர்கள் வந்து அவங்க செய்யும் தொழில் மூலமாக நல்ல லாபத்தை காணப்போகிறார்கள். வருமானம் அப்படின்றது தனம் அப்படின்ற விஷயம், வருமானம் அப்படின்றது இவங்களுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாமல் 4ஆம் அதிபதி லக்னத்தில் வந்ததால ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னு பேர். அப்போ மீனராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னும் போது சொத்து வண்டி வாகனம்னு பேர். அப்போ வண்டி வாகனம்ன்ற ஒரு அமைப்பு அமையறதுக்கும் சொத்துக்கள் சேர்றதுக்கான காலகட்டம். உடல் ஆரோக்கியம்னு பார்க்கும்போது 4க்குரியவன் வந்து லக்னத்தில் உட்காரதால உடல் ஆரோக்கியத்தில் எதுவும் பெரிய பாதிப்புகள் வரப்போறதில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு அந்த சளி தொந்தரவு அப்படின்ற சின்ன சின்ன விஷயத்தை தான் சந்திக்க போறாங்க. அதே போல ரேவதி நட்சத்திரம் அப்படின்றவங்க வந்துட்டு பெண்களாக இருந்தாலே ரத்தம் குறைவு, ரத்த சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின், ரெட் பிளட் செல்ஸ்ன்ற விஷயத்துலையும், ஆண்களாக இருந்தால் லோ பிபி அப்படின்ற விஷயம். ஸோ நேரத்துக்கு சாப்பிட்றதும் நல்ல ரத்தம் ஊறக்கூடிய விஷயங்களை சாப்பிட்றதும் இவர்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும்.
ஏழுக்குரியவன் வந்துட்டு லக்னத்திலே உட்காந்து ஸ்ட்ராங் ஆகிறதால இந்த திருமணம், ஏழுன்றது திருமணம்னு பேர், நண்பர்கள்னு பேர். நார்மலாக மீனராசிக்காரங்களுக்கு கூட்டு தொழில் ஆகாது. அது எந்த கிரக அமைப்புகள் வந்தாலும் எந்த காலகட்டமாக இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் தனித்து வேலை தனித்து தொழில் செய்வதே நல்லது. அதில் திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது மீனராசிக்காரங்களை திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வந்து திருமணத்துக்கான காலகட்டம் கூடி வரப்போகுது. இந்த வருடம் நல்லா இருக்குது. ராசிக்கு 2ல குரு இருக்கிறதும் ஒரு குருபலம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது விஷயம், ஏழாம் தேதி லக்னத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதால ஸோ திருமண காலம் அப்படின்றது நல்ல விஷயம். அதே போல் நண்பர்கள் வகையில் வந்து யார் வந்து இவ்வளோ நாள் போலியான நண்பர்களாக இருந்தாங்க அப்படின்றத தெரிந்து கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும், இந்த ஒரு வருட காலகட்டம். அதில் பூரட்டாதி நட்சத்திரம்னு பார்த்தோம்னா பர்டிகுலராக புரட்டாதி நட்சத்திரம்னா அரசு அரசியல் மருத்துவம் அப்படின்ற விஷயம் உண்டு. அப்போ இவங்க அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறது நல்ல விஷயத்தை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னும் போது இவர்கள் வந்து நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள். இந்த தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா குருவோட வீடாக வர்றதால குருனாலே தங்கம்னு சொல்லுவோம். நல்ல தங்கமாட்ட மனசுக்காரங்க. குரு என்றாலே வந்துட்டு பெருந்தன்மையான குணம் கொண்டவன் பேர், நல்ல பெருந்தன்மையான குணம் கொண்டவர்கள். இதில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் மட்டும் என்ன செய்வாங்கன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு கடைசியாக கெட்ட பேர் வாங்கிக்குவாங்க. ஏன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் மீனுக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த மீன் வந்து குளத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாய் இப்படி இப்படின்னு பண்ணிட்டே இருக்கும். அப்போ இவங்க என்னன்னா அவங்கக்கிட்ட சொன்னால் கோவம் வரும், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கலாம் அதை ஏற்றுக்குவாங்க. என்னன்னா அவங்களுக்கு வாய் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும், ஆனால் ஏற்றுக்குவாங்க. அதுதான் அவங்க பேசுறதை வந்து கம்மி பண்ணணும், ஆனால் முடியாது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க ஹைலி நாலேஜபிள், நல்ல டேலண்ட், நல்ல புத்திசாலித்தனம், நல்ல நிர்வாக திறமைன்னு பேர். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்துட்டு முருகரை வந்து எப்பவுமே வழிபடுறதும், அப்பா சொத்து தாத்தா சொத்தை விட்டு வெளியில் இருக்கிறது நன்மை. டைமுக்கு சாப்பிடணும். ஆண்கள் வந்துட்டு அந்த லோ பிபி அப்படின்ற ஒரு விஷயம் வரும். பெண்கள் வந்துட்டு கீரைகள், அயன் டேப்லெட், பேரிச்சம்பழம், மலம், அந்த ரத்தம் ஊறக்கூடிய விஷயங்களை வந்து சாப்பிட்டு வர்றது நல்லது. இவர்களுக்கு இந்த வருடம் கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி ரெண்டிலே இருக்கிறதால நல்ல தனம், வாக்கு, பொருளாதாரம் அப்படின்ற விஷயம்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நன்மையை தான் செய்யும். இதில் ஒன்றே ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியது, மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆகிய சுக்கிர பகவான் லக்னத்துக்கு வந்திருக்கிறதும், லக்னத்திலே ராகு இருக்கிறதால அந்த அதாவது ஒரு வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அதை சொத்து சேரும், இல்லை வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம்னா இதில் வந்து கவனித்து நீங்கள் வாங்கணும். என்னன்னா அதாவது ராகுனாலே பேராசை அப்படின்னு பேர், அது இல்லாமல் கற்பனை அப்படின்னு பேர், மிதமிஞ்சிய கற்பனையில் வெல்றது அப்படின்னு பேர். எக்ஸ்பெக்டேஷனை அதிகமாக வச்சுக்காதீங்க, எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த வருஷம் எதிர்பார்ப்பை அதிகமாக வைக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை, எட்டுன்றது வந்து பிரச்சனை, எட்டுக்குரியவன் போய் லக்னத்தில் உட்கார்றதால, அதாவது ராசியில் மீன ராசியில் உட்கார்றதால அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகப்படியாக வைக்கும்போது அதனால் சில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இது மாறிடும். அதனால் எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேராசை அப்படின்றது வேண்டாம். அந்த லாட்டரியை ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு, சார் இந்த வருஷம் லாட்ரி சீட்டு நான் வாங்கட்டுமா அப்படின்னுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். லாட்ரி, இந்த ரேஸு, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ராகு வந்து பயிற்சி ஆகிற வரைக்கும் மீனராசிக்காரங்க கொஞ்சம் இதுலெல்லாம் விழ வேண்டாம்.
சார், மீனராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இப்போ ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால ஏதாவது பாதகம் வருமா?
ஆமாம், அதுதான் மீனராசிக்கு இந்த சித்திரை மாத கிரக அமைப்புகளும் சரி, ஏழரை சனியில் விரய சனி நடந்துட்டு இருக்கு. அதுதான் நான் சொன்னேன், 4ஆம் அதிபதி லக்னத்துக்கு வந்திருக்கிறதால 4ன்றது ஸ்ட்ராங்கு. அப்போ விரய சனி உங்களுக்கு நிச்சயமா எல்லாருக்குமே ஏழரை சனியில வந்து ஒரு சொல்லுவாங்க, மகர ராசிக்கு ஏழரை சனி வேலை செய்யாது, கும்பராசிக்கு வேலை செய்யாது, ஏன்னா ராசி அதிபதியே சனி பகவான். இந்த கதையெல்லாம் கிடையாது. எந்த ராசியா இருந்தாலும் சனி வந்து 12ல் வரும்போது விரய சனின்னு பேரு. விரயம் அவங்களுக்கு நடந்தே தீரும். அதை வந்து இவர்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படின்னா இமிடியேட்டாக காலம் தாழ்த்தாம இந்த 2.5 வருஷம் வந்து இவர்களுக்கு விரயம் கொடுக்கும். எப்படிப்பட்ட விரயம்னா, அது மருத்துவ விரயங்களாக வந்தால் வீண் விரயம். அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தா அவனுக்கு தான் லாபம், நம்மளுக்கு லாபம் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, கடன் பட்டு ஒரு இடத்த வாங்கிக்கோங்க, வாலண்டியர் கடன் வாங்கிக்கோங்க உங்கள் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி. நான் வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினா 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கிக்கோங்க. அது வந்து அடுத்த 2.5 வருஷம் கொஞ்சம் அதுக்காக ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஜென்ம சனியாக வரும்போது ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். பாத சனியில் அதெல்லாம் பாதகம் எதுவும் இல்லை, கடனை கட்டிடலாம். இப்போ நம்ம வாலண்டியர் கடன் ஏற்படுத்திக்கும் பொழுது நம்மளுக்கு மருத்துவ விரயங்கள் வராது. ரெண்டாவது வந்துட்டு அதை ஒன்று இடம் வாங்கணும், அல்லது வீடு இல்லைன்னா வீடு கட்டிக்கோங்க, கார் வாங்கினா லோன் போட்டு கார் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிறது நல்லது. அதுக்கான காலகட்டம் இப்போ இந்த சித்திரையிலேருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் வந்திருக்குது, அமையும், வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் அடிஷ்னலாக செய்யணும். என்னென்னா, விரயம் அப்படின்றத விட மீன ராசிக்கு 12ஆம் இடம் பாதம்னு சொல்லுவோம். அப்போ இவர்கள் வந்து வாக்கிங் போகணுங்க, நடக்கிறதும் வந்துட்டு இல்லை வெளியூர் பயணங்கள் அடிக்கடி பயணம் மேற்கொள்வது, அப்படி இல்லைன்னா டெய்லி வந்து வாக்கிங் போங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு வாங்க. அந்த ஏழரை சனியில் விரய சனின்றது வந்து அது பாதத்தில் வேலை செய்யும்போது அது நடந்து போயிட்டு வரும்போது அந்த விரயன்றது அதில் போயிடும். அப்போ வீண் விரயங்கள் வராது, உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அப்போ இந்த 2 விஷயங்களை பார்த்துக்கிறதுனால நிச்சயமாக வந்துட்டு கடன் உண்டு. நீங்கள் எதுவும் நான் கடன் வாங்கி சொத்து வாங்கலை, கடன் வாங்கி வீடு கட்டலை, கடன் வாங்கி வாகனங்கள் வாங்கலை, கடனே இல்லை அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு வீண் விரயமாக மருத்துவ விரயமாக வந்துடும். உஷாராக இருந்துக்கோங்க மீனராசிக்காரங்க. இந்த ஏழரை சனி அப்படின்ற காலகட்டத்தில் இருந்தாலும் குரு 2ல் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு மாதம் தான் இருக்காரு அங்கே. அடுத்து வந்துட்டு 3ஆம் இடத்துக்கு போகும்போது இந்த ஏழரை சனி விரய சனின்றது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க. முருகரை அடிக்கடி வழிபட்டுவாங்க. மீனராசிக்காரங்க வந்துட்டு நல்ல ஒரு வளர்ச்சியை மட்டுமே கொடுக்கணும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். அது வந்து எனக்கு ஒரு நல்ல தெளிவான சிந்தனையை கொடுத்து நான் தெளிவான முடிவெடுத்து நான் வந்து வாலண்டியாக வந்து கடனை ஏற்படுத்தி ஒரு இடத்த வாங்கிக்கிறேன், ஒரு சொத்தை சேர்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு அமைப்பு வரணும்னா மீனராசிக்காரங்க வந்துட்டு திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் அங்கே போயிட்டு வர்றது நல்லது. அதே போல் தருமபுரியில் தீர்த்தமலையில் அனுமந்த, அதாவது ஃபஸ்ட்டு தீர்த்தமலை போகிறதுக்கு முன்னால் வந்து அனுமந்த நாராயண் டெம்பிள் ஒன்று இருக்கும், அனுமந்தபுரம் அப்படின்னு பேர். அந்த அனுமந்த தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு அது அங்கே ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு அடுத்து வந்துட்டு அந்த பஞ்ச நீர் வீழ்ச்சிகள் உண்டு. அதாவது அகத்தியர் நீர்வீழ்ச்சியிலேருந்து, அக்னி தீர்த்தத்திலிருந்து, அதே போல் கௌரி தீர்த்தம்னு பேர், குமார தீர்த்தம்னு பேர், ராமர் தீர்த்தம்னு பேர். இந்த 5 தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வரும்போது இந்த ஏழரை சனி உங்களுக்கு வேலை செய்யாது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு வரது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்க.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதாவது மீன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, அந்த மாற்றத்தை நீங்க ரொம்ப சாமர்த்தியமா ஏற்றமா மாத்தணும். அதாவது விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
மதியை கொண்டு எப்படி அதை வீழ்த்துவது, விதியை வீழ்த்துவது அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் மீனராசி அன்பர்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க இவ்வளவு தெளிவான விளக்கங்கள், மீனராசி குறித்த விளக்கம் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு அற்புதமான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.